வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது நிதி ஆணையத்துடைய தலைவர் அரவிந்த் பனகாரியா இருக்கார்ல, இவர் இப்ப சமீபமா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் ஒரு முக்கிய செய்தியை சொல்லியிருக்காரு. அதாவது நாட்டில் இருக்க 28 மாநிலத்துல கிட்டத்தட்ட 22 மாநிலம் எங்களுக்கு 50% வரி பகிர்வு வேணும் அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது ரொம்ப வலுவா வச்சிருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு நான் எதுவுமே சொல்ல முடியாது, இதை பற்றின ஃபைனல் கருத்தை நான் வெகு சீக்கிரமாகவே சொல்லுவோம் அப்படின்ற தகவலை அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த ஜிஎஸ்டி இருக்கு பார்த்தீங்களா, நாட்டில் ஜிஎஸ்டி போடாத பொருளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண்கள் யூஸ் பண்ணுற நாப்கின்லேருந்து வாங்கி யூஸ் பண்ண ரீயூஸ் கார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரீயூஸ்டு காரை விற்றா அதுக்கு ஒரு வரி அப்படின்னு எல்லாத்துக்குமே வரி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வரியை வந்து நேரடியாக யாரோடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, இந்த வரியால் வசூல் செய்யப்படுகிற இந்த நிதி நேரடியாக யார் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு தான். அதாவது ஒன்றிய அரசோடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க மத்திய நிதி அமைச்சருக்கு தான் போகுது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வரியை வந்து மத்திய அரசுக்கு இவ்வளோ, மாநில அரசுக்கு இவ்வளோ அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஏற்கனவே 15வது ஃபைனான்ஸ் கமிஷனில் 41% வந்து ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு வரி பகிர்வு பண்ணணும் அப்படின்றது விதி. இப்போ ஆனால் மோடி அவர்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த நிதி ஆணையத்தோட தலைவரை கூப்பிட்டு 41எல்லாம் கொடுக்கக்கூடாது, 31 தான் கொடுக்கணும், முடிஞ்சா 33க்கு கீழே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க ஏன் இந்த பிளானை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாநில அரசு இருக்குன்னா இப்போ அவங்க வந்து ஒரு கல்வி கடன் தள்ளுபடி பண்ணணும், விவசாய கடன் தள்ளுபடி பண்ணணும், இல்லை இப்போ ரொக்கமாக ஏதாவது ஒன்று நிதி உதவின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கெல்லாம் என்ன வேணும்? வரி வேணும். வரி இருந்தால் தான் இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் அவங்க கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் சில நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கும் மத்திய அரசு கொடுக்குற வரி வேணும். இந்த வரி ஏதோ தானாக மத்திய அரசு மட்டுமே சம்பாதிக்கிற அவங்களோட நிதி கிடையாது. இந்த வரி எங்கேருந்து போகுதுன்னா இங்கே மாநிலத்திலிருந்து தான் இந்த வரியை கொண்டு போய் மத்திய அரசுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இங்கே நம்ம வாங்குற பொருள்லேருந்து, இங்கே செய்கிற சர்வீஸ்லேருந்து, இங்கே நடக்கிற வர்த்தகத்துலேருந்து எல்லாத்துக்குமே வரி போட்டு அதெல்லாம் அங்கே போகுது இல்லையா? இப்போ இதை வந்து பகிர்ந்து கொடுக்குற பட்சத்தில் தான் நம்ம வந்து அந்த நலத்திட்டங்கள்லாம் செய்ய முடியும். ஆனால் இந்த மோடி அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிதி கொடுக்கறதுனால தானே இவங்க இதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ நாம் காசு கொடுக்கலனா, அதாவது ஒரு கடன் தள்ளுபடி அப்படின்னா நம்மளுக்கு, அதாவது பொதுமக்கள் கடன் தள்ளுபடி பண்ணிட்டு அரசு அந்த கடனை வந்து ஏற்றுக்கும். இப்போ இந்த நிதியே இவங்க கொடுக்காம போனால், அதாவது இந்த வரியே இவங்க பகிர்வு பண்ணாமல் போனால், அரசு, அதாவது ஒரு மாநில அரசு எப்படி அந்த மாதிரியான கடன் தள்ளுபடி இல்லை வந்து சில நலத்திட்டங்கள்லாம் அவங்க செய்ய முடியும்? செய்ய முடியாது. இதுக்கு இன்னொரு செக்கும் வந்து மோடி அரசு என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கீம் கொண்டு வராங்க. இப்போ ஏதாவது ஒரு மானியம் கொடுக்கணும், இப்போ மத்திய அரசு சில மானியம் கொடுக்கணும்னா அந்த மானியத்துக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது கூடவே செக் வைக்கிற மாதிரி, இந்த விதியை ஏற்றுக்கிட்டா இதை நாங்கள் உங்களுக்கு இந்த மானியத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான செக் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க அவங்களே அவங்க இது பண்ணுறதில்ல, மாநில அரசும் தன் பங்கை கொடுக்குது. ஆனால் பேர் என்னவா இருக்கு? பிரதமருடைய பேராக இருக்குது. இப்போ பிரதமர் ஆவோஜனா திட்டா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்ம வாயிலே நுழையாது, அவங்களுடைய லாங்குவேஜ்ல அவங்க வச்சுப்பாங்க. பேர் மட்டும் ஸ்டாம்ப் மட்டும் எப்படி அடிச்சுப்பாங்கன்னா அவங்களோட ஸ்டாம்ப். ஸோ வரி நாங்கள் கட்டுறோம், எங்கள் வரி எங்களுக்கு வந்து நீங்கள் பிரித்து கொடுக்க மாட்டீங்க. இப்போ பிரதமருக்குன்னு தனியாக ஏதாவது மாநிலம் இருக்கா, அவங்க தனியாக ஏதாவது கட்டுறாங்களா அப்படின்ற எதுவுமே இல்லை. இந்த மாநிலங்கள் உழைச்சி கொடுக்குற காசு தான் உங்களுக்கு வந்து வரியாக அங்கே வந்துட்டு இருக்கு. அப்போ அதை எங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுல, பகிர்ந்து கொடுக்கறதுல ஏன் இவ்வளோ ஓர வஞ்சனை? இந்த இதை தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் இந்த நிதி ஆயோக் திட்டத்தில் போய் சொன்னார். உங்ககிட்ட ஒன்னொன்னுத்துக்கும் நாங்கள் வந்து கெஞ்ச வேண்டியதாக இருக்கு, நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி 41%, ஆனால் வெறும் 33% தான் நீங்க கொடுத்துருக்கீங்க, கொடுத்துட்டும் இருக்கிறீங்க. ஆக இதெல்லாம் சரிப்பட்டு வராது. எங்களோட மாநிலத்தோடைய வளர்ச்சிக்காகவும் எங்களோட உரிமையும் நாங்கள் வந்து கேட்குறோம். எங்களுக்கு 50% இனிமேல் நீங்கள் வரி பகிர்வு கொடுக்கணும், அது மட்டுமே சரியா இருக்கும். ஒரு மாநிலம் வளர்ச்சி அடையும் போது மட்டும்தான் மொத்த நாடே வளர்ச்சி அடையும். அதனால இந்த நாடு வளர்ச்சி அடையணும்னா நீங்க மாநில வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு வந்துட்டார். இப்ப இவர் செஞ்ச சம்பவம் என்ன ஆயிடுச்சுன்னா, மற்ற மாநிலத்தில் இருக்க முதலமைச்சரும் இதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியோட, அதாவது பிஜேபியில ரொம்ப ஒரு முக்கிய தலைவராக கருதப்படுகிற உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் இருக்கார் பார்த்தீங்களா, அவரே எனக்கு 50% கொடு அப்படின்னு இறங்கி செஞ்சிருக்காரு. இது வந்து மோடி அவர்களே எதிர்பார்க்கல. ஏன்னா இவர் நம்ம பையன், நம்ம சொல்றதுதான் கேட்பாருன்னு பார்த்தா அவர் இப்படி தடாலடியா இப்படி கேட்டிருக்காரு 50% அப்படின்ட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 50% எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 22 மாநிலங்களும் கேட்க ஆரம்பிச்சதுனால இப்போ இவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம மோடி அவர்கள் முழிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு அந்த நிதி ஆணையத்துடைய தலைவர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதுக்காக பல கட்ட ஆய்வுகள் வந்து பண்ணிட்டு இருக்கோம், ஆலோசனைகள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு உத்தரப்பிரதேசத்துல இருந்து கேட்டிருக்காங்க, இதனால இதை குறித்துன ஆய்வுகள் வந்து நாங்கள் செய்ய போறோம். ஸோ எங்களோட அறிக்கை, அதாவது இந்த 16வது ஃபைனான்ஸ் கமிஷனோட அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த அறிக்கையை வெகு விரைவில் நாங்கள் ஒன்றிய அரசிடம் சமர்ப்பிக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஏன் வந்து எல்லாருமே இவ்வளோ அவசரப்படுறாங்க, அதாவது மற்ற மாநில அரசுகள் எல்லாமே ஏன் ரொம்ப நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க சமர்ப்பிக்க போறாங்க பார்த்தீங்களா, இந்த நிதி அறிக்கை தான் 2026-27 இந்த ஒரு வருஷம் இல்லாமல் அதுக்கு அடுத்த 5 வருஷமும் இவங்க தாக்கல் பண்றாங்க பார்த்தீங்களா, இவங்க சமர்ப்பிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த அறிக்கைப்படி தான் ஃபாலோ பண்ணப்படும். ஸோ மாநில அரசுடைய வரி பகிர்வு அப்படின்றது இப்போ இவங்க சமர்ப்பிக்க போறாங்க பார்த்தீங்களா, இதன் அடிப்படையில் தான் அடுத்த 5 வருஷத்துக்கு நடக்கும். ஸோ இப்பவே இதுதான் சமயம், இப்பவே நம்ம வந்து நெருக்கடி கொடுத்து நம்ம கேட்டாதான் உண்டு, அப்புறம் அடுத்த 5 வருஷத்துக்கு ஒன்றும் மாற்ற முடியாது அப்படின்ற பெரிய இக்கட்டான சூழ்நிலை போயிட்டு இருக்கிறதுனால இப்போ எல்லாருமே இவங்க வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம சொல்றோம், ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி நிதி ஆயோக் திட்டத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சை மொத மொத ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு 50% எங்களுக்கு வரி பகிர்வு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, இப்போ நம்ம நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தான். அவர் குஜராத் முதல்வராக இருந்தபோது அவர் வந்து இதே கோரிக்கையை தான் மத்திய, அதாவது ஒன்றிய அரசிடம் வச்சார். அவர் என்ன சொன்னார்னா, எங்களுடைய மாநிலத்தோடைய வளர்ச்சிக்கு எங்களுக்கு 50% வரி பகிர்வு வேணும். நாங்கள் என்ன பிச்சைக்காரங்களா உங்ககிட்ட வந்து பிச்சை கேட்கறதுக்கு? நீங்க வந்து ஒன்று எங்களுக்கு 50% கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் வரி கட்ட மாட்டோம், எங்கள் மாநிலத்தை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சவால் விட்டார். ஆனால் முதல்வர் பதவியிலிருந்து பிரதமர் பதவிக்கு போன உடனே அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி இலவசங்கள்லாம் நிறைய மாநிலங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க இலவசங்கள் கொடுக்கறதுனால நமக்கு என்ன பேரு, நமக்கு என்ன லாபம் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் மைண்ட்ல அவங்க யோசிச்சிருக்காங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு மாநில அரசுக்கு தான் தெரியும் தம் மாநில மக்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்னு. ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு தேவை இருந்துட்டு இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எல்லாருக்குமே தான் தான் ஏதோ செஞ்ச மாதிரி, அதாவது ஏதோ பிரதமர் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து இந்த மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்க மாதிரி காமிச்சுக்கணுன்றதுக்காக இவங்க ஸ்கீமா கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு இப்ப இந்த கல்வித்துறை அமைச்சர், மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா, பிரதான், அதாவது நீங்க வந்து கையெழுத்து போட்டாதான், பிஎம்சி ஸ்கூல் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டாதான் நாங்க உங்களுக்கு வந்து இந்த நிதியை வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஆனா இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தா ஒரு சம்பந்தமும் இல்லை. இந்த திட்டம் வேற, அந்த திட்டம் வேற. நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்க என்ன பண்றாங்க, ஒரு மானியம் கொடுக்கறதா இருந்தா இன்னொரு இதுக்கு லிங்க் பண்ணி வைக்கிறது. சில நிபந்தனைகள் வந்து, இந்த நிபந்தனைகளை நீங்க ஒத்துக்கிட்டாதான் நாங்க வந்து இந்த மானியத்தை வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம், இந்த நிதியை வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு செக் வைக்கிறது. இப்போ இதை ஏற்றுக்க, இப்போ அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்தது. இந்த புதிய கல்விக் கொள்கையோட பின்வாசல் தான் இந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டம். அதனால ஏற்றுக்க மாட்டோம்னு இவங்க சொன்னதுனால தான் இந்த நிதியை கொடுக்காம இருக்காங்க. சரி, இப்போ அதுலேயே அந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டத்திலேயே இவங்க என்ன பண்றாங்கன்னா, பேர் இவங்களது, ஆனால் இடம், பில்டிங்கு, ஸ்டாஃபு, அதுக்கு 40% நிதி எல்லாமே எது மாநில அரசு. இந்த ஒரு திட்டத்துக்கு தான் எப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. இந்த மாதிரி மத்திய அரசு கொண்டு வர எல்லா திட்டத்திலையும் பெரும்பாலும் மாநில அரசுடைய 50லேருந்து 40% பங்கு வந்து இருந்துட்டு தான் இருக்கு. அவங்க 60 கொடுத்தா இவங்க 40 கொடுக்கணும், அவங்க 50 கொடுத்தா இவங்க 50 கொடுக்கணும் அப்படின்ற பர்சன்டேஜ் கணக்கில் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் வந்து செய்கிறாரு, பிரதமர் வச்சு தராரு, பிரதமர் செஞ்சு தராரு அப்படின்னு. என் மாநிலத்தை நான் முழுக்க முழுக்க போய் வெளிநாட்டில் போய் தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்து இங்கே வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே இது பண்ணுறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அனுப்புனா 100 ரூபாய் அனுப்பிச்சா எனக்கு 1 ரூபா கூட வரி பகிர்வு பண்ணுறது கிடையாது, பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கிறது கிடையாது. என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு செக் வைக்கிறது. எனக்கு நான் எது வேணான்னு சொல்லணும் அதெல்லாம் வந்து நீங்கள் வேணும் சொல்லிட்டு, இப்போ எனக்கு மும்மொழி வேண்டாம், நான் வந்து இருமொழி கொள்கையை படிச்சுக்கிறேன் அப்படின்னா மும்மொழி கொள்கையை படித்தாதான் உனக்கு வந்து கல்வி நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டுறது.
தமிழுக்கு வந்து நிதி ஒதுக்க மாட்டாங்க, சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குவாங்க. ஆனா போற பக்கம்லாம் என்ன பேசுவாங்கன்னா, தமிழ் தான் உலகத்திலேயே மூத்த மொழி அப்படின்னு மோடி அவர்கள் பேசுவார். ஸோ இதுதான் இவங்களுடைய வெளிவேஷமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு 50% நீங்க வந்து வரி பகிர்வை கட்டாயமா பண்ணணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பிச்சு வச்சார்ல. இப்போ அதுதான் வந்து சர்ச்சை முத்தி போய் இங்க நிக்குது. இந்த 50% வரி நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அதுக்கு அவங்க, அதாவது அந்த நிதி ஆணையம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிதி ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு நாங்கள் வந்து இந்த 50% பங்கீடு அப்படின்றத ஏத்துக்கிறோம், இல்லை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு உறுதியாக எந்த தகவலையும் நாங்கள் சொல்ல முடியாது. இந்த அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த அறிக்கையை குடியரசுத் தலைவருக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறமா தான் தெரியும் இந்த 50% அப்படின்றது ஏற்றுக்கப்படுதா ஏற்றுக்கப்படலையா, 50% வரி பகிர்வுன்றது கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதா அப்படின்ற செய்தியுமா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நான் ஆய்வு பண்ணுறதுக்காகவும் கலந்து பேசுறதுக்காகவும் இப்போ உத்தரப்பிரதேசத்துக்காக அவர் போயிருக்கார். யாரு? இந்த நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா இருக்கார்ல, அவர் வந்து இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்காரு, கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்ற மாதிரி போயிருக்காரு. இப்போ நம்ம கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வேளை ஏற்றுக்கிட்டாங்க, இந்த மாநில அரசெல்லாம் சொல்றதை கேட்டு அவங்க வந்து 50% கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னே வைங்களேன், உடனே மோடி அரசு கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. இப்போ ஏற்கனவே 41% கொடுக்கணுன்றது விதி. ஆனால் இவங்க என்ன கொடுத்துட்டு இருக்காங்க, 33. அந்த 33ஐயும் ஒழுங்காக கொடுக்குறாங்களான்னு கேட்டால் அதான் இல்லை, மாநில அரசுக்கு பேர் போயிடக்கூடாது, நம்ம நேரடியாக வரி பகிர்வு பண்ணிட்டா அவங்க பேர் வாங்கிடுவாங்க, அடுத்தடுத்து அவங்க ஆட்சிக்கு இது பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்கே கடன் தள்ளுபடி பண்றாருன்னா இதனால பிரதமர் மோடிக்கு என்ன பேர் வரும்? ஒரு பேர் வராது. இப்போ நான் வந்து உங்க என் காசு வந்து என்கிட்ட லாக் ஆயிடுச்சு, இனிமேல் நான் எதுக்கு உங்களுக்கு கொடுத்து நீங்கள் பேர் வாங்கிட்டு போடுறதுக்கு, அதை நானே கொடுத்து நானே பேர் வாங்கிக்கிறேன் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தான் இன்னைக்கு பாஜகவுடைய ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம கொஸ்டின் என்ன, இவங்க எப்படியும் வந்து இந்த 33% தான் கொடுக்க போகிறாங்க. 41ன்னு வச்சாலே 33 தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ 50ன்னு வச்சுக்கிட்டா இவங்க எங்கேருந்து தூக்கி கொடுக்கவா போகிறாங்க? இல்லை அப்படின்றது நம்மளுடைய புரிதல். சரி, அந்த அப்படி இருந்தும் அந்த 50% வந்தால் நம்மளுக்கு என்ன இதுன்னா ஒரே ஒரு லாபம் தான், நம்ம வந்து அடித்து பேசலாம். இங்கே பாருங்க, ரூல்ஸ் படி எனக்கு 50 கொடுக்கணும், ஆனால் நீங்கள் வந்து 33 கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு இப்போ எப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் கோர்ட்டுக்கு போய் நம்ம வந்து உரிமையை கேட்டு நம்மளுடைய தமிழக முதல்வர் போராடிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க கோர்ட்டுக்கு போய் நிற்கலாம், எனக்கு கொடுக்க வேண்டியது 50%, ஆனால் இவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நிற்கலாம். ஸோ இது வந்து ஒரு உரிமை, ஒரு சட்டமாக இருக்கும்போது அந்த உரிமையை இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக கேட்கலாம் அப்படின்ற இடத்துக்கு அது நகருது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த லீகலாக நீங்கள் கொண்டு வாங்க, அறிவிங்க, 50% அப்படின்றத நீங்கள் அறிவிங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு வேளை இந்த 50% ஓகே சொல்லிட்டா மத்திய அரசுக்கு பல கோடியில் என்ன ஆகும்னா இழப்பீடு வரும். அவங்களோட வருவாய் வந்து என்ன ஆயிடும், கட் ஆயிடும். அப்போ அதுக்கு மோடி அவர்கள் ஒத்துப்பாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பிச்சு வச்சதை இப்போ 22 மாநிலங்கள், ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் இந்தி திணிப்புக்கு எதிராக ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா அந்த மாநிலம் இந்த மாநிலத்தில் எல்லாத்தையும் பற்றி தெரியுது. இப்போ இந்த மாதிரி 50% கொடுங்க அப்படின்னு இவர் ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ எல்லா முதல்வரும் கிட்டத்தட்ட 22 மாநில முதல்வரும் எங்களுக்கு 50% வேணும் அப்படின்னு அவங்களும் உடும்புப்படியாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம், இவங்க வந்து 50% கொடுக்க போகிறாங்களா, இல்லை இதே மாதிரி சரி 50% கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த 33 கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி 33 கொடுக்க போகிறாங்களா, இல்லை இதை ஏற்றுக்கவே போகிறது இல்லையா அப்படின்றது இந்த 16வது ஃபினான்ஸ் கமிஷன் குழு இருக்கு பார்த்தீங்களா, இந்த குழு தாக்கல் பண்ண போகிற இந்த பரிந்துரை இருக்கு பாருங்க, இந்த அறிக்கை போய் குடியரசுத் தலைவர்கிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் இந்த 50% வருதா வரலையா அப்படின்றது.